அழுகிற குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க ஊரில்? வா வாழைப்பழத்தை வச்சு திணிச்சு அனுப்பிச்சிருவாங்க. குழந்தைக்காக வாழைப்பழத்தை ஊட்டி விடுவாங்க. இங்கே திணிச்சு இட்லி நாலு இட்லி திணிச்சு நாலு பேரை ரோட்டில் நிற்க வச்சு ஆ போராட்டத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னு. மேயர் வீட்டில் பாதுகாப்பு, பொது இடங்களில் போலீஸ் பாதுகாப்பு, எதுக்கு இந்த பாதுகாப்பு சிட்டியில்? ஏன் அந்த மக்களுடைய நியாயமான போராட்டங்களை ஏன் அரசு வந்து இப்படி துச்சமான கருதி ஏன் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? போய் உக்காந்து குடும்பத்தோட சன் டிவியில் உக்காந்து நல்லா ஏசி போட்டு சொகுசாக உக்காந்து படம் பார்த்தாரு. அமெரிக்கா குண்டு போடும்போது நாங்கள் நடைப்பயணம் போயிட்டுதுன்னு இப்படி பல கதை விடுவார். அந்த கதையில் ஒரு கதை தான் நேற்று சொல்லியிருக்காரு. முதல்வரை பற்றி தவெக தலைவர் விஜய் அவர்கள் தவறாக பேசியிருக்காரு, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். யார்? வைகோட்ட வந்து ஆர்எஸ் பாரதி சொல்கிறாராம், வைகோ அவர்களே இது போல் விஜய் வந்து முதல்வரை பற்றி தவறாக பேசிட்டாரா பார்த்தீங்களான்னு. இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அவருக்கு எதிராக நீங்கள் ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கணும், நீங்கள் வந்து க கண்டித்து பேசுங்க அப்படின்னு. நீ கேளு நீ கேளு அப்படின்னு.
அதுக்கு தானே நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம்.
ஆ அதுக்கு தான் கூட்டணி எதுக்குன்னா ஏவி விட்றதுக்கு தான். வைகோவை ஆர்எஸ் பாரதி கேட்டுன்னு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலின் போது திருச்சி திமுக மாநாட்டிற்கு செல்லாமல் போயஸ் கார்டன் சென்று ஜெயலலிதாவை சந்தித்தது நான் அரசியல் செய்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு வைகோ சொல்லியிருக்காரு. அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட மதிமுகவுக்கு மூன்று எம்பிக்கள் கிடைத்தார்கள். அதுக்கு முன்பாக மதிமுக எம்பியும் கிடையாது, எம்எல்ஏ எதுவுமே கிடையாது. மாநில கட்சியின் அங்கீகாரம் கிடைத்ததற்கே ஜெயலலிதா தான் காரணம். இந்த நன்றியை மறந்து விட்டு கொஞ்சம் கூட வாய்க்கு சமல் வைகோ பேசுவது நல்லதல்ல அப்படின்னு ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. ஒரே வைகோ பேச்சை கேட்டுக்கிட்டு மல்லை சத்யாவை வெளியேற்றினார். அதனால் வைகோ வந்து ஒரு ஸ்டாண்டில் இருக்க மாட்டாருங்க. சும்மா அந்த காலத்தில் பார்லிமெண்ட்டில் பேசினாரு, அங்கே பேசினாருன்னு சொல்லி இந்த எயிட்ஸ் கிட்ஸில் இருப்பாங்கல்ல, நைன்த் கிட்ஸ்க்கு மேலே எயிட்ஸ் கிட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து இந்த புருடா விட்டுக்கிட்டு இருப்பார்.
அது எயிட்டி.
ஒரு புறம் காங்கிரஸுக்கு செல்வாக்கு இருக்கா இல்லைன்றதை மக்கள் தான் முடிவு செய்யணும். அதே வேளையில் காங்கிரஸோடு நாங்கள் வலிமையாக இருக்கிறோம், எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்கன்னு கேட்குது. இப்போக்கி எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச மாதிரி மறைச்சி வச்சிருக்கு திமுக. அது எப்படி இவங்க விசிகாவுக்கு திருப்பியும் ஆறு சீட்டோ ஏழு சீட்டோ கொடுத்தா ஒத்துப்பாங்களா? இப்போ அன்றைக்கி பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்தின் பேரில் ஏற்றுக்கிட்டாங்க. காலங்காலமாக நீங்கள் அப்படியே வச்சுருப்பீங்களா? இவங்களுக்கு விடுதலை சிறுத்தைக்கு வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. நான் விஜய்க்கு எதிராக பேசுகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் எந்த நண்பர் தன்மையும் கிடையாது. நான் வந்து இந்த மாநிலத்துக்கும் இந்த நாட்டுக்கோ விசுவாசமானவன், நான் தமிழன் என்று எல்லோருக்கும் ஒரு நாள் புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஒருபோதும் விஜயை வந்து தவறாக நினைத்ததும் கிடையாது. நான் அவரை வாழ்த்தி தான் சொல்லியிருக்கிறேன்.
என்ன துப்புரவு பணியாளர்கள்லாம் இப்போ இறங்கி போராடிட்டு இருக்காங்க. என்னதான் வேணுமா உங்களுக்கு? ஒரே நூறு நாளாக போராடிக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக போராடுறாங்க? பாதி பேர் போராட மாட்டேங்கிறாங்க, மீதி பேர் உள்ளவங்க மட்டும் ஏன் போராடிக்கிட்டே இருக்காங்க?
எதுக்கு போராடுறாங்க? அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தான் போராடுறாங்க.
அதான் உங்களுக்கு வேலையெல்லாம் கொடுத்தாச்சுல்ல.
எங்கே கொடுத்தாச்சு? எங்கே கொடுத்தீங்க? சும்மா பெயர் அளவுக்கு ஒரு கண் துடைப்புக்கு ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட நாங்கள் பர்மனெண்ட் ஆக்கிடுவோம்னு சொல்லி ஒரு அன்றைக்கி போராட்டத்தை அந்த கலைக்கிறதுக்காக ஒரு கண் துடைப்புக்காக அவங்களுக்கு அந்த அதை அறிவிச்சு விட்டு காலையில் கூப்பிட்டு இட்லி நாலு இட்லியை வாயில ஊட்டிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டிங்க. வாழைப்பழத்தை வாயில வைக்கிற மாதிரி அழுகிற குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க ஊரில்? வா வாழைப்பழத்தை வச்சு திணிச்சு அனுப்பிச்சிருவாங்க.
அப்போ நாங்கள் எதுவுமே பண்
அங்கேயாவது குழந்தைகளுக்கு ஒரு நிமிஷம் சொல்லி நான் முடிச்சிடுறேன்.
ம்.
குழந்தைக்காக வாழைப்பழத்தை ஊட்டி விடுவாங்க. இங்கே திணிச்சு இட்லி நாலு இட்லி திணிச்சு நாலு பேரை ரோட்டில் நிற்க வச்சு ஆ போராட்டத்தை முடிச்சிட்டோம் அப்படிங்க.
இப்போ இது என்ன அரசு மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அரசு வேறு வேறு யார் மேலே சொல்ல முடியும்? அதாவது நல்லா ஒரு விஷயத்தை கேட்டுங்க. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் என்பது இன்னைக்கு நூறாவது நாளை எட்டியிருக்கு. ரிப்பன் பில்டிங்கில் போலீஸ் பாதுகாப்பு, மேயர் வீட்டில் பாதுகாப்பு, பொது இடங்களில் போலீஸ் பாதுகாப்பு.
ஓ,
எதுக்கு இந்த பாதுகாப்பு சிட்டியில்? ஏன் அந்த மக்களுடைய நியாயமான போராட்டங்களை ஏன் அரசு வந்து இப்படி துச்சமான கருதி ஏன் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க?
அவங்களுக்கு நாங்கள் எங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அவங்க என்ன கேட்குறாங்க? இந்த நான்கு மண்டலங்களையுமே பணி நிரந்தரம் வேணும் அப்படி அவங்க அவங்க பெறுவதே ஒரு சொற்ப ஊதியம் தான் அவங்க வாங்குறாங்க. அதில் அரசுக்கு என்னங்க பிரச்சனை? அவங்க நியாயமான முறையில் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இன்றைக்கி ஏன் தமிழ்நாட்டில் அவங்க மட்டுமே தான் அரசு விதிகளை மீறி இல்லை பொதுமக்களுக்கு இடு இடையூறு செய்கிற மாதிரி போராட்டம் பண்ணுறாங்களா? எவ்வளோ அமைப்புகள் எவ்வளோ ஆண்டுகளாமெல்லாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கே. அதே இப்போ ஆட்சி செய்யக்கூடிய எந்த அரசும் தான் பண்ணுது. இவங்க கரெக்டான வழியில் தான் அந்த போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரிப்பன் பில்டிங்கில் போராட்டத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது மழை மழை பெய் கொட்டு மழை பெஞ்சு கிட்டத்தட்ட பதினாறு நாளை தாண்டி போராடினாங்க. எல்லா மக்களும் அரசியலில் தவிர்த்து எவ்வளோ பேர்லாம் போய் சந்தித்து பேசினாங்க, ஆதரவுலாம் கொடுத்தாங்க. நம்ம பார்த்தோம், செய்தியில் பார்த்தோம். ஆனால் இதை பற்றி கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனையை காது கொடுத்து கேட்காத முதலமைச்சர் என்ன பண்ணார் இது உங்களுக்கு தெரியுமா?
அவர் போய் கூட பார்த்தாரு.
ஆ போய் உக்காந்து குடும்பத்தோட நல்லா ஏசி போட்டு சொகுசாக உக்காந்து படம் பார்த்தாரு. இங்கே வீதியில் மக்கள் மனையில் குளிரில் நனைஞ்சிட்டு கிடக்கு, குளிரில் இங்கே நனைஞ்சிட்டு கிடக்குறாங்க. அவர் அங்கே கூலி படம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஏன் நீங்கள் மட்டும் பார்க்கலையா? அவர் மட்டும் தான் பார்த்தாரா? எல்லாருமே தான் பார்த்தாங்க.
எல்லாரும் தான் பார்த்தாங்க. எல்லாருமே பார்த்தாங்கன்னா நம்ம திரைப்படமாக த சாதாரணமாக ஒரு ரசிகனாக பார்க்குறது வேறு, திரைப்படமாக பார்க்குறது வேறு. ஒரு மக்களுடைய முதலமைச்சர் சொல்லக்கூடிய மக்களால் ஓட்டு எடுக்க மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், நீ மக்கள் பிரச்சனையை ஃபஸ்ட்டு பார்ப்பீங்களா இல்லை போய் திரைப்படத்தை பார்ப்பீங்களா?
எங்களுக்கு எது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கோ அதுதான் பார்ப்போம்.
அப்போ எதுக்கு ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க?
சும்மா
அப்போ போய் நீங்கள் த திரைப்படங்களை வெளியிட்டுக்கிட்டோம், திரைப்படங்களை பார்த்துக்கிட்டோம், நீங்கள் அது சார்ந்த விஷயத்தை போக வேண்டியது. மக்கள் உங்களுக்கு என்ன என்டர்டைன்மெண்ட் கொடுத்து தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி நூறு நாள் எட்டிடுச்சு.
இந்த மக்களை அழைச்சி நீங்கள் ஏன் ஒரு அவங்களுக்கு ஒரு தீர்வு காண்ற வகையில் அதுக்கான ஒரு முடிவை எடுக்க மாட்டேங்கிறீங்க? அவங்க என்ன கேட்குறாங்க? குறைந்தபட்சம் பணி நிரந்தரம். அதை செய்யறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதோ எதுக்கோ நாங்கள் தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், நாங்கள் தொழில்துறையில் இவ்வளோ கோடியை முதலீடு பெற்றிருக்கிறோம், இங்கே தொழிற்சாலை அமைச்சிருக்கோம், இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு மாத்தட்டி பேசுகிறீங்கள. இங்கே இது சாதாரண ஒரு விஷயங்க. இன்றைக்கி அவங்க தூய்மை பணியாளர்கள் இங்கே களத்தில் இல்லைன்னா சென்னை நாத்தம் கண்டுடும் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ ஆயிரம் பேர் எவ்வளோ பேர் இங்கே பணியாற்றுறாங்க, எவ்வளவு கழிவுகளையும் குப்பைகளையும் இந்த அவங்களுடைய மலத்தங்களையும் கையால் அள்ளி இந்த இந்த சென்னையை தூய்மைப்படுத்துகிறவங்க தாங்க அவங்க. அவங்கள கூப்பிட்டு ஒரு முதல்வர் சந்திக்கிறதுக்கு ஒரு நேரம் கிடையாது. அவருடைய குறைகளை கேட்க நாதி இல்லை. ஆ ஊன்னா அமைச்சரை சேகர் பாபு அனுப்ப வேண்டியது, மேயர் பிரியாவை அனுப்ப வேண்டியது. ஆ இதிலே சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு கே நேரு எங்கன்னா அப்போ ரொம்ப நாளாக காணாமல் போயிட்டார். நம்ம என்ன சொல்ல வரோன்னாக்கா, எல்லாத்துக்கும் நாங்கள் இவ்வளோ கோடியில் முதலீடு பண்ணோம், இவ்வளோ வேலை வாய்ப்பில் உருவாக்கணும்னு சொல்லி நீங்கள் செய்தித்தாளை தினம் விளம்பரப்படுத்துறீங்கள. இந்த மக்களுடைய போராட்டத்தை நாங்கள் முடிவு பெற்று விட்டோம், இந்த மக்களுக்கான தேவைகளை நாங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டோம், பணி நிரந்தரம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி உங்களால் தைரியம் இருந்தால் செய்தி வெளி வெளியிடுங்க பார்ப்போம். அவங்களுக்கு அந்த மக்கள் சொல்லட்டும். அப்படிலாம் எதுவும் இல்லாமல் உங்களுடைய சுயநலத்திற்காக ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் வெற்று விளம்பரத்திற்காக அறிக்கை விட்டுட்டு நாலு பேரை கூப்பிட்டு வந்து நிற்க வச்சு நான் போராட்டத்தெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாயில் இட்லி திணிச்சிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டு போயிடுவீங்க. ஆனால் அது கிடையாது. உண்மையான ம அந்த போராட்டத்தை போடுறாங்க, இன்னமும் போராடிட்டு இருக்கிறாங்க. நேற்று கூட நம்ம பார்த்துருக்கலாம், மெரினாவில் இறங்கிய போராட்டம் பண்ணாங்க, அவங்க மேலே வழக்கு.
ஏன் எல்லாருமே போராடல, அவங்க மட்டும் ஏன் போராடுறாங்க?
எல்லாருமே ஏன் போராடலன்னா சொல்லலை, எல்லாருமே போராடி தான் இருக்கிறாங்க. யாருமே அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த ராயப்பேட்டை உள்ளிட்ட நான்கு மண்டலங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நபர்கள் வந்து பணி நிரந்தரம் வேணும்னு கேட்டுக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் தான் வராங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க, போகிறாங்க. அதாவது இப்போ எப்படி இருக்குனாக்கா, இவங்க ஏன் வரல அவங்க ஏன் வரல அப்படிலாம் கேட்கக்கூடாது. இது அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பிரச்சனை. கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் தான் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. எல்லாருமே அவங்கள வந்து இது திசை திருப்பி ஒரு நாலு பேரை மட்டும் கூட்டிகிட்டு போய் இப்போ அவங்களோட பேச்சுவார்த்தை முடித்து நாங்கள் இது சமாதானத்தில் போயிட்டோம், அவங்க திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையான போராட்டக்குழு யார், அவங்களுக்கான கோரிக்கை என்னங்கிறத அரசு கண்டறிஞ்சு அவங்களுக்கான சொல்யூஷனை கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து வெற்று விளம்பர மாடல் இல்லாமல் அந்த மக்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றணுங்கிறது தான் ஒரு நியாயமான விஷயமா நம்ம பார்க்கணும்.
தவெக தலைவர் விஜயை பற்றி வைகோ என்னென்னலாம் பேசியிருக்காரு?
நேற்றைய முன்தினம் நினைக்கிறேன், மதிமுகவுடைய நிர்வாகிகள் கூட்டம் இங்கே நடந்தது, சென்னையில் நடந்தது. அதில் வைகோ அவர்கள் கலந்து கொண்டு பல சுவாரஸ்யமான தகவல்லாம் பேசினார். பல கட்சி அரசியல், அவர் கடந்து வந்த பாதை, இடர்பாடுகள் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். பரிதாபங்கள் பழைய மெட்ராஸ் சென்டரில் துபாயில் அங்கே போனேன், ஜப்பானில் போர் நடக்கும்போது நான் அங்கே இருந்தேன், அமெரிக்கா குண்டு போடும்போது நாங்கள் நடைப்பயணம் போயிட்டுதுன்னு இப்படி பல கதை விடுவார். அந்த கதையில் ஒரு கதை தான் நேற்று சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் மேடையில் பேசும்பொழுது, திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் இங்கே நிகழ்ச்சியில் பங்கேற்றுட்டு நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
அப்போ வந்து திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர்எஸ் பாரதி வந்து எனக்கு செல்போனில் தொடர்பு வந்தார். இது போல் நம்ம முதல்வரை பற்றி தவெக தலைவர் விஜய் அவர்கள் தவறாக பேசியிருக்காரு, நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார்.
அவரும் முன்னாடி இதுக்கு முன்னாடி அப்படி பேசிட்டு இருந்தவர் தானே
இதை கேளுங்க, பேசிட்டு இருந்தவர் தான், நான் சொல்லி முடிச்சிட்றேன். யார்? வைகோட்ட வந்து ஆர்எஸ் பாரதி சொல்கிறாராம், வைகோ அவர்களே இது போல் விஜய் வந்து முதல்வரை பற்றி தவறாக பேசிட்டாரா பார்த்தீங்களான்னு. இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அவருக்கு எதிராக நீங்கள் ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கணும், நீங்கள் வந்து க கண்டித்து பேசுங்க அப்படின்னு ஆர்எஸ் பாரதி தூண்டி விட்டுருக்காரு. யாரா?
வைகோ.
போர்க்கொணை கொண்ட புலிவாலா, போர்வால், போர்வால்னு சொல்கிறாங்க. அவரை தூண்டி விட்டுருக்காரு ஆர்எஸ் பாரதி. திமுகக்கு ஏன் அந்த வேலை? நியாயமான நீங்கள் எதிர்ப்பாளர் இருக்கிறீங்க, நியாயமாக விஜய் பேசுன தவறுனா நேருக்கு நேராக கேளுங்க, அறிக்கை விடுங்க, கேட்க வேண்டியதானே. நீ கேளு நீ கேளு அப்படின்னு.
அதுக்கு தானே நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம்.
ஆ அதுக்கு தான் கூட்டணி எதுக்குன்னா ஏவி விட்றதுக்கு தான். வைகோவை ஆர்எஸ் பாரதி கேட்டுன்னு இருக்காரு. போகிற போக்கில் வைகோ என்ன பண்ணியிருக்காரு, அரசியலில் வந்து விஜய் ஒரு கத்துக்குட்டி, நேற்று வந்தவர், அரசியலை பற்றி அவருக்கு என்ன தெரியும், திராவிட இயக்கம் எழுபத்தி ரெண்டு வருஷம் பாரம்பரியமானது அப்படி இப்படின்னு வைகோ வந்ததெல்லாம் பேசியிருக்காரு. ஆர்எஸ் பாரதி சொன்னதன் பெயரால் விஜயை விமர்சித்து திரு வைகோ அவர்கள் பேசினார். வைகோ பற்றி உங்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? வைகோ நீங்கள் நேற்றுக்கா பேசுகிறாரு? இப்போ நீங்களே என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறீங்கன்னா ஒரு பொட்டியை கொடுத்து தலைவரே அதை பற்றி பேசுங்கன்னா அப்படியே வண்டாவாளம் வண்டாவாளத்தளவுலாம் ஏற்றுவார்.
அவர் ஒரு பச்சோந்தி தான்.
பச்சோந்தி தான், அதான் சொல்கிறேன்ல, இல்லாத புள்ளத்தை பேசுவார், நடக்காத நடந்த மாதிரி பேசுவார். அமெரிக்காவில் போர் நடந்ததுக்கு நான் தான் காரணம் பாரு, அதே ஜப்பானில் குண்டு போட்டதுக்கு நான் தான் காரணம் பாரு, அமைதி பேச்சுவார்த்தை நான் தான் நடத்தணும் பாரு, இப்படி வந்து பல இதெல்லாம் அவர் பேசியிருக்காரு. அவர் பேசுனதில் ஒரு நிகழ்வு நான் முக்கியமாக நான் உங்களுக்கு நான் சொல்லி ஆகணும்னா, அப்பயே தினமலரில் ஒரு செய்தி வந்துச்சு. இந்த வைகோவை பற்றி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நன்றி மறந்த வைகோ அப்படின்னு பேசியிருக்காரு. ஏன் அவர் வந்து வைகோவை நன்றி மறந்தார் அப்படின்னு ஜெயக்குமார் சொல்கிறாருனாக்கா, வைகோ வந்து ஒரு கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருனாக்கா, அப்போது திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறாரு வைகோ. பொட்டாஸ் சட்டத்தில் கைது செய்து வெளியில் வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கிறாரு. திருச்சியில் திமுக வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒரு இளைஞரணி மாநாடு நடத்துவாங்க, மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்துவாங்க. அப்போ கூட்டணி கட்சிங்கிற பேரில் வைகோ பேர் இடம்பெற்று வைகோடைய கட் அவுட்லாம் வச்சாச்சு, பெரிய அளவு வச்சாச்சு. அதை குறிப்பிட்டு பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருனாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலின் போது திருச்சி திமுக மாநாட்டிற்கு செல்லாமல் போயஸ் கார்டன் சென்று ஜெயலலிதாவை சந்தித்தது நான் அரசியல் செய்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு வைகோ சொல்லியிருக்காரு. இது குறித்து தான் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து ஒரு பரபரப்பான விஷயமா பார்க்கப்படுது. என்னன்னா, இந்த பக்கம் திமுகவில் கூட்டணி அறிவிச்சாச்சு, அவருக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்கப்படும் அப்படின்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் பேரில் இடம்பெற்று அவர் வந்து மாநாட்டில் பேசுவார் சொல்லி எல்லாமே இது பண்ணிட்டாங்க.
கட்டவுட்டில் வச்சுட்டாங்க. பார்த்தா அந்தர்பல்ட்டி அடித்து இங்கே போய் அம்மா காலில் விழுந்து பொட்டி வாங்கிக்கிட்டு நின்று தேர்தல் தோத்துட்டார். தோற்ற உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நான் அதிமுக பக்கம் போனது நான் செய்த மிகப்பெரிய தவறுன்றாரு. இதைத்தான் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இது மட்டும் இல்லை, அவர் இன்னொன்றுமே சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காரு? ஜெயக்குமார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ தொண்ணூற்றி எட்டு லோக்சபா தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட மதிமுகவுக்கு மூன்று எம்பிக்கள் கிடைத்தார்கள். அதுக்கு முன்பாக மதிமுக எம்பியும் கிடையாது, எம்எல்ஏ எதுவுமே கிடையாது. மாநில கட்சியின் அங்கீகாரம் கிடைத்ததற்கே ஜெயலலிதா தான் காரணம். இந்த நன்றியை மறந்து விட்டு கொஞ்சம் கூட வாய் கூசாமல் வைகோ பேசுவது நல்லதல்ல அப்படின்னு ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. இப்போ உங்களுக்கு புரியுதா? இது மட்டுமா, திமுகவிலிருந்து வைகோ ஏங்க வெளில வந்தார்? அங்கே குடும்ப ஆட்சி நடக்குது, தன்னுடைய மகன் ஸ்டாலினுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்குறாங்க, அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இது ஒரு குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லி போர்வால் என்ன பண்ணுச்சு, சில பேரை கூட்டுக்கிட்டு திமுக விட்டு பிரிஞ்சு வந்தது. வந்தவர் நீ என்ன பண்ணுற இப்போ? இதே குடும்ப அரசியல் தான் நீனும் நடத்துகிற. இதே உங்களுடைய மகனுக்காக சொந்த கட்சியில் ஒரு துணை பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய மல்லை சத்யாவை நீங்கள் நீக்கலையா? மல்லை சத்யா வந்து வெளியில் பேசலையா? திமுகவில் குடும்ப அரசியல் நடக்குது, குடும்ப ஆட்சி நடக்குதுன்னு வெளியில் பேசிட்டு இன்றைக்கி உங்கள் புள்ளைய கட்டிக்கிட்டு நீங்கள் என்னை வெளியேற்றுறீங்களே, என் மீது அவது அவதூறு பரப்புறீங்களே அப்படின்னு மல்லை சத்யா பேசினார். அப்போது துரை வைகோ பேச்சை கேட்டுக்கிட்டு மல்லை சத்யா வெளியேற்றினார். அதனால் வைகோ வந்து ஒரு ஸ்டாண்டில் இருக்க மாட்டாருங்க. சும்மா அந்த காலத்தில் பார்லிமெண்ட்டில் பேசினார், அங்கே பேசினாருன்னு சொல்லி இந்த எயிட்ஸ் கிட்ஸில் இருப்பாங்கல்ல, நைன்த் கிட்ஸ்க்கு மேலே எயிட்ஸ் கிட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து இந்த புரூடா விட்டுக்கிட்டு இருப்பார்.
அது எயிட்டி.
இப்போ உள்ள காலகட்டத்தில் அவர் அரசியலாம் செல்லுபடி ஆகாது. அவருக்கு ஏஜ்டு ஆகிடுச்சு. நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் தான், அங்கேயும் இங்கேயும் அவன் வாங்கிட்டு தான் பேசுவார். ஸோ அவர் கருத்துக்கள்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம். பெரிய செல்வாக்கு இல்லைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
திமுக கூட்டணியில் உள்ளவங்களுக்கு எத்தனை எத்தனை சீட்டு கொடுப்பாங்கண்ணா?
இப்போ அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, ஆல்ரெடி திமுகவில் காங்கிரஸ் வந்து இந்த முறை எங்களுக்கு ஐம்பது தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. மறுபுறம் விசிகே என்ன சொல்லுது, காங்கிரஸை விட எங்கள் கட்சிக்கு அதிக செல்வாக்கு இருக்குது, எங்களுக்கு குறைந்தது ஒரு இருபது அல்லது இருபத்தஞ்சு சீட்டாக கொடுக்கணும் அப்படின்னு இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. இரண்டு கம்யூனிஸ்டுகளும் எங்களுக்கு பத்து தொகுதிக்கு மேலே கொடுன்னு கேட்குறாங்க. ஒரு புறம் மதிமுகவும் எங்களுக்கு பத்து சீட்டு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. இப்படி கூட்டணி கட்சிக்குள்ளர அதிக சீட்டு கேட்டு அவங்களுக்கு நெ நெருக்கடி கொடுத்து வரதை நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத போல் தெரியும். தேர்தல் நெருங்கி வர கட்டத்தில் இது வந்து ஒரு பூதாகரமாக வெடிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
எந்த மாதிரி சொல்கிறீங்க?
எந்த மாதிரினா கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏங்க நீங்கள் கடந்த முறை கலைஞர் இருக்கும்பொழுது திமுகவில் விசிகாவுக்கு பத்து சீட்டு கொடுத்தாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு நினைக்கிறேன். அதே ஜெயலலிதாவும் அந்த அம்மா வந்து பதினோரு சீட்டு கொடுத்தாங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு. ஆனால் இன்றைக்கி வட மாவட்டங்கள் உள்ளிட்ட பல இடங்களில் விசிகா வளர்ந்துருக்கிறது, அவங்களுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது, கணிசமான ஓட்டு இருக்குது. நீங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் எவ்வளோ கொடுத்தீங்க?
ஆறு சீட்டு கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் பாஜக எதிர்ப்பு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து பாஜக எதிர்க்குன்னு சொல்லி அவரை தாஜா பண்ணி ஆறு சீட்டை கொடுத்து நிற்க வச்சிட்டிங்க. ஆனால் இதுவே வட மாவட்டங்களில் அவங்களுக்கு கட்சியினரிடையே மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துது, கொந்தளிப்பு ஏற்படுத்துச்சு. நாங்கள் வ வளர்ந்த கட்சி, எங்களுக்கு ஆறு சீட்டு நீங்கள் கொடுக்குறீங்களே நியாயமா அப்படின்னு கேட்டாங்க. பல இடங்களில் வந்து விசிகா கட்சியினர் இருக்கக்கூடிய நகர்மன்ற தலைவர்லாம் பறிக்கப்பட்டது, சுதந்திரமாக வேலை செய்ய விடலை. பல இடங்களில் கட்சி கொடியேற்ற முடியல, பல இடங்களில் பேனர் வைக்க முடியல, இப்படிலாம் பிரச்சனைலாம் இருக்குது. ஆனால் கூட்டணியில் இருந்து அவங்களால ஒன்றுமே சாதித்து கொள்ள முடியல அப்படின்னு அவங்க கட்சியினர் புலம்புறாங்க. இன்றைக்கி இருக்கிற எம்எல்ஏக்கள் த அதோடைய கட்சியினுடைய த தலைவர் வந்து திமுக அரசை பாராட்டி விமர்சனம் செஞ்சாலும் உள்ளே என்ன பிரச்சனை இருக்குங்கிறத கட்சிக்காரனுக்கு தெரியும். அது நம்ம சொல்ல தேவையில்ல, அவன் தினந்தோறும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறான். இந்த சூழ்நிலையில தான் காங்கிரஸும் என்ன பண்ணுது, நாங்கள் வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, எங்களுக்கும் இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, இத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குது, எங்களுக்கு இந்த மாதிரி ஐம்பது கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து இப்போ திமுக நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கு. ஒரு புறம் காங்கிரஸுக்கு செல்வாக்கு இருக்கா இல்லைன்றதை மக்கள் தான் முடிவு செய்யணும். அதே வேளையில் காங்கிரஸோடு நாங்கள் வலிமையாக இருக்கிறோம், எங்களுக்கும் இவ்வளோ சீட்டு கொடுங்கன்னு கேட்குது. இப்போக்கி எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச மாதிரி மறைச்சி வச்சிருக்கு திமுக. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கண்டிப்பாக அது பிரச்சனை வரும். இவங்க மற்ற கூட்டணி பற்றிலாம் விமர்சனம் பண்ணுறாங்க, அது அந்த கூட்டணி இந்த கூட்டணிலாம் சொல்கிறாங்க. தேர்தல் தேதியை அறிவிக்கட்டும், அப்போ பாருங்கள் என்ன சிக்கலாகுதுன்னு.
ஆனால் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தானே இருக்குது.
அப்படி தான் இருக்குது. அதை நான் சொல்லிட்டேனே, தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக கூட்டணிக்குள்ளே ஒரு பிளவு ஏற்படும். அது எப்படி இவங்க விசிகாவுக்கு திருப்பியும் ஆறு சீட்டோ ஏழு சீட்டோ கொடுத்தா ஒத்துப்பாங்களா?
ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஆ, அது எப்படி ஏற்றுக்கிட்டு ஆகணும்? ஏன் இப்போ அப்படி இப்போ தான் அது அன்றைக்கி பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்தின் பேரில் ஏற்றுக்கிட்டாங்க.
இப்போ அப்படி தானே இருக்காங்க.
காலங்காலமாக நீங்கள் அப்படியே வச்சுருப்பீங்களா? இவங்களுக்கு விடுதலை சிறுத்தைக்கு வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, நாலு ச சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க, கட்சி அங்கீகாரம் பெற்றுச்சு, வட மாவட்டங்களில் ஒரு பெரிய செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. நீங்கள் எப்படி ஆறு சீட்டு ஏழு சீட்டு கொடுப்பீங்க? அது அவங்க கொடுத்தாலும் ஏற்றுட்டு இருப்பாங்களா? திருமாவளவனை ஏற்றுக்கிட்டாலுமே அவங்க கட்சியினர் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. திருமாவளவனை சொல்கிறத அப்படியே அவங்க கட்சியினர் கேட்டுட்டு போவாங்கன்றது ஒரு புறம் இருந்தாலும், இவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டாருன்னா திருமாவளவன் கீழே உள்ள கட்சிக்காரன் எவனும் வேலை செய்ய மாட்டான், ஓட்டு போட மாட்டான். அவெல்லாம் கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து திமுக வந்து ரொம்ப ஒரு நெருக்கமாக இருக்கிறாரு, பல பிரச்சனைகள் வந்து வந்து திமுக வந்து நம்மளுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சாதகம் இல்லைன்னு சொல்லி நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம். அதனால் இங்கே வந்து அவங்க கேட்ட தொகுதியை கொடுக்கலன்னா கண்டிப்பாக கூட்டணியில் பிளவு ஏற்படும். அதே நிலை தான் காங்கிரஸ். காங்கிரஸுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வேறு வழி இல்லை, அது ஏறி திமுகவுடைய முதுகில் தான் சவாரி செய்யும். இதை விட்டா அதுக்கு வழி இல்லை, அதை விட்டா அதுக்கு வழி இல்லை. எனவே இது கூட்டணிக்குள்ளே நிச்சயமாக அந்த தேர்தல் நேரத்தில் ஒரு பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
தவெக தலைவர் விஜய் குறித்து அஜித் சார் இப்போ ஒன்று பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
ம் அதாவது கரூர் சம்பவம் தொடர்பாக அஜித் வந்து ஒரு தனியார் ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் கேட்குறாங்க, இந்த சம்பவத்தின் பிறகு உங்களுடைய நிலைப்பாடு என்ன, கருத்து என்னன்னு கேட்டிருக்காரு. யார் அவங்க கேட்டிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கரூர் துயர சம்பவத்தில் தனி ஒரு நபரை மட்டுமே குற்றம் சொல்வது நம்ம சரி வராது. அந்த பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது, நம்ம எல்லாருக்குமே அதில் சம்மந்தம் இருக்குது. ஸோ இனி வரும் காலங்களில் இது போன்ற பிரச்சனை இருக்கக்கூடாது. அந்த பிரச்சனையில் விஜய் மட்டும்தான் பொறுப்பு கிடையாது, நம்ம எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது அப்படின்னு ஒரு காமனாக பேசியிருந்தார். சினிமாவும் சரி, இது போன்ற பொதுக்கூட்டமும் சரி, ஒரு சரியான பாதுகாப்போ கட்டமைப்போ இருக்கணும். ஆனால் சினிமாவில் மட்டும்தான் இது போன்ற இதெல்லாம் வருது, தேட்டரில் போனாலும் இதுமாரி பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லி சுட்டி காட்டிருந்தார். இதை வந்து விஜய் அவருடைய ரசிகர்கள் வந்து நியாயமாக வந்து விஜய் இதை வந்து விஜயுடைய ரசிகர்கள் என்ன பண்ணாங்க, அவருடைய கட்சி தொண்டர்களும் சரி அஜித் பரவாயில்ல, இவ்வளோ பேர் விஜயை பற்றி தப்பாக பேசும்பொழுது அஜித் தன்னுடைய நிலைப்பாட்டை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காருன்னு சொல்லி இணையத்தில் எழுதுனாங்க. இந்த பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, விஜய்க்கு எதிராக அஜித் பேசுகிறாருன்னு சொல்லி சில நபர்கள், அவர் வேண்டாதவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவதூறாக நெட்டில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித்தை பற்றி தவறாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித் என்ன தமிழ்நாடா, தமிழானா, அவர் பிறந்தது எந்த ஊர் தெரியுமா, எந்த மாநிலம் தெரியுமா, அவர் வந்து விஜய் பற்றி பேசுவதா அப்படி பேசுவதான்னு சொல்லி தவறு தவறாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து விஜய் இது வந்து அஜித் மனசில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால தான் அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலியமாக நேற்றைய முன்தினம் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் விஜய்க்கு நல்லதே நினச்சிருக்கிறேன். தனது முந்தைய பேட்டியை விஜய்க்கு எதிராக சிலர் கட்டமைக்க முயற்சி பண்ணுறாங்க. நான் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தேன்ல, அதில் வந்து நான் விஜய்க்கு நல்லது தான் நினச்சி சொல்லியிருந்தேன். ஆனால் என்ன சொல்கிறாங்க, அவருக்கு எதிராக நான் கருத்தை தெரிவிச்சேன்னு சில பேர் அதை வந்து கட்டமைக்க முயற்சி பண்ணுறாங்க, இது தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கில ஊடகத்திற்கு தாம் அளித்த பேட்டியானது ஒரு சிலரால் அவர்களது தனிப்பட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதாக சொல்லியிருக்காரு. சிலர் அஜித் விஜய் இடையிலான மோதல் போல் ஆக்கிவிட்டனர் என்றும் சொல்லியிருக்காரு. நான் ஒருபோதும் ஓட்டு கேட்டு வரமாட்டேன், தனக்கென்று ஒரு திட்டமோ உள்நோக்கமோ கிடையாது. கரூரில் நடந்தது ஒரு துரதிருஷ்டவசமானது, கரூரில் நடந்தது அது ஒரு தவிர்க்க முடியாதது, இதுதான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இதையெல்லாம் தவறாக சித்தரிக்கப்பட்டு நான் விஜய்க்கு எதிராக பேசுகிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதில் எந்த நண்பு தன்மும் கிடையாது. நான் வந்து இந்த மாநிலத்துக்கும் இந்த நாட்டுக்கும் விசுவாசமானவன், நான் தமிழன் என்று எல்லோருக்கும் ஒரு நாள் புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஒருபோதும் விஜயை வந்து தவறாக நினைத்ததும் கிடையாது, நான் அவரை வாழ்த்தி தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் அவருக்கு எதிராக பேசுகிறதா சொல்லி சில பேர் கட்டமைக்கிறாங்க, அதை யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நல்ல விஷயந்தான். இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் ஊடகத்தில் சில பேர், இப்போ ஏன் இந்த கோயம்புத்தூர் சம்பவத்தையே எடுத்துங்களேன், ஒரு சம்பவம் பாலியல் வன்கொடுமை நடந்துருச்சு, ஏன்டா நடந்தது, எதுக்குடா நடந்ததுன்னு அதை கேட்காம இந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்தில் அங்கே போனா அப்படிங்கிற கேள்வி கேட்குற மனப்பான்மை எங்கே வருது? ஒரு நாட்டில் சுதந்திரமாக ஒரு பத்து பதினொரு மணிக்கும் போக முடியாத ஒரு சட்ட ஒழுங்கு நிலை தான் அங்கே இருக்கிறது. கேட்டால் சில பேரை வச்சு அப்படி ப்ரொபாகண்டா வச்சு இப்படி எழுத சொல்லுவாங்க. அதுபோல் இன்றைக்கி வந்து அஜித்தை வந்து சில பேர் வந்து நீங்கள் இந்த மாநிலமாக அந்த மாநிலமாக அப்படின்லாம் தவறாக சித்தரிச்சுட்டு வராங்க. அவருக்கான நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிவிட்டார். ஸோ மக்களும் அதுதான் உண்மையாக புரிந்து கொண்டார்களே தவிர இவர்கள் எழுதக்கூடிய விஷயத்தில் வந்து யாரும் அவங்க பெருசாக கண்டுக்கல. ரொம்ப நன்றி.